ஹாய் குட்டீஸ், ஆச்சி இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊர் திருவிழா. ஊர் திருவிழான்னா நம்ம ஒரு பெரிய ஊர் திருவிழா, கோயிலில் தேரெல்லாம் வரும். அந்த ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ஆச்சி தாத்தா அம்மா அப்பா கூட போயிருப்பீங்க. நீங்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு திருவிழா ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். இப்போ மதுரையை எடுத்துட்டிங்கன்னா மதுரையில் அழகர் திருவிழா ரொம்ப ஃபேமஸாக நடக்கும். அழகர் கள்ளழகர் வருவார், மதுரைக்கு வருவார். மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய திருவிழா, ஒரு டென் டேஸ்க்கு அந்த திருவிழா நடக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு திருவிழா ரொம்ப பயங்கரமாக நடக்கும், ரொம்ப நல்லா நடக்கும். அந்த திருவிழாவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் வந்து சாமிக்கு தேரெல்லாம் இழுத்துட்டு வருவாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா நிறைய டாய்ஸ் கடை, பொம்மை கடை நிறைய போட்டிருப்பாங்க. பலூனு அது இதுன்னு. அப்புறம் ஸ்வீட் கடை, நிறைய ஸ்வீட்ஸ் கடை போட்டிருப்பாங்க, ட்ரெஸ் கடை போட்டிருப்பாங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும் திருவிழானாலே, ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ராட்டினம்லாம் இருக்கும். அது நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே, நீங்கள் அம்மா அப்பா கூட போகும்போது. அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், ஒரு திருவிழா நடக்குது ஒரு ஊரில். அந்த திருவிழாக்கு ஒரு அம்மாவும் ஒரு குட்டி பாப்பாவும் அந்த கோயில் திருவிழாக்கு போகிறாங்க. போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கடையில், ஒரு ஷாப்பில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் அவங்க அம்மா வாங்குறாங்க. வாங்கிட்டு இருக்கும்போது அந்த கடையில் ஒரு குட்டி நாய்க்குட்டி பொம்மை ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அதை பார்த்தோன்னே அந்த குட்டி பாப்பாவுக்கு ஆசை வந்துடுச்சு. அம்மா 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 எனக்கு இந்த நாய்க்குட்டி வேணுமா ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்குறா. அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை, முதல்ல போய் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வரணும். கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வரும்போது உனக்கு இந்த டாய்ஸ் வாங்கி தரேன்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இல்லை இல்லைம்மா எனக்கு இப்போ ஏன் வேணுமா வேணும்னு அந்த குட்டி பாப்பா அடம் பிடிக்கிறா. அவங்க அம்மா அதெல்லாம் கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் திங்ஸ் டா திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு கடைக்கார்ட்ட மணி கொடுக்க போகும்போது பார்க்குறாங்க, அந்த குட்டி பாப்பாவோட ஃப்ராக் வந்து பெருசாக குண்டாக தெரியுது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா ஃப்ராக்கை பார்த்தா அந்த பாப்பா அந்த நாய்க்குட்டி பொம்மையை எடுத்து ஃப்ராக்குக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கா. யாருக்கு? கடைக்காரருக்கும் அவங்க அம்மாவுக்கும் தெரியாமல் அந்த நாய்க்குட்டி பொம்மை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கா. பார்த்த உடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்ன பாப்பா என்ன வேலை செஞ்சுருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாய்ஸ் எடுத்து கடைக்கார்ட்ட கொடுக்குறாங்க. சாரி சார், இந்த மாதிரி தெரியாமல் அவள் வந்து எடுத்து வச்சுட்டா, ரொம்ப மன்னிச்சுக்கங்க எங்களன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணுறாங்க, ஷேம் ஷேமாக ஃபீல் பண்ணுறாங்க. நீயும் சாரி கேளு முதல்ல அப்படின்னு. இந்த குட்டி பாப்பாவும் அந்த கடைக்கார்ட்ட சாரி சார்னு கேட்குறா. இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ கடைக்காரர் சொல்கிறாரு, எதுக்குமா நீங்கள் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் திருவிழாக்கு வந்துட்டு தான் இருக்கீங்க. நீங்கள் வீட்டுக்கு போனோடனே இந்த கண்டிப்பாக நாய்க்குட்டி பொம்மையை பார்ப்பீங்க.
மறுபடியும் என்கிட்ட வந்து கொடுக்க தான் போகிறீங்க. அதுக்காக தான் நானும் இதை பார்த்தேன், பாப்பா எடுத்தது நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன், அதனால தான் நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு கடைக்காரர் சொல்கிறார். இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணுறாங்க அவங்க அம்மா. என்ன இருந்தாலும் ஒரு டாய் எடுத்து ஒளிச்சு வைக்கிறது எவ்வளோ பெரிய தப்பு இல்லை, அது பெரிய மிஸ்டேக் இல்லை அது. உடனே மறுபடியும் அவங்க அம்மா சாரி கேட்ட உடனே இந்த பாப்பாவுக்கு அப்புறம்தான் ரொம்ப ஃபீல் பண்ணுறா, ஐயோ நம்மளால தானே நம்ம அம்மா வந்து இவ்வளோ சாரி கேட்குறாங்க, நம்ம இந்த தப்பு பண்ணியிருக்கக்கூடாது, கடைக்காரருக்கு தெரியாமல் அந்த டாய்ஸ் எடுத்து நம்ம வச்சிருக்கக்கூடாது, இது எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு அந்த பாப்பா அப்புறமேட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ நீங்களுமே அம்மா அப்பா கூட ஷாப்பிங் வெளியே போகிறீங்க அப்படின்னா மெயினாக அம்மா அப்பாட்ட வந்து காசு இருக்கா, பணம் இருக்கா, அந்த நீங்கள் வாங்குகிற ஒரு டாயாக இருக்கட்டும், எந்த திங்ஸாக இருக்கட்டும், அதுக்கு அம்மா அப்பாட்ட மொதல் மணி இருக்கா, அது ஓகேவான்னு கேட்டுக்கணும். அம்மா அப்பா பர்மிஷனோடு தான் எல்லாமே செய்யணும். உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தால் கூட நீங்கள் அம்மா அப்பாட்ட கேட்கணும். கேட்டுட்டு இது ஓகேவா, எனக்கு வாங்கி தரீங்களா அப்படின்னு கேட்கணும். இல்லைம்மா வேண்டாம், இப்போ காசு இல்லை, இப்போ மணி இல்லைன்னா ஓகேன்னு சொல்லிட்டு வந்துடணும். ஏன்னா அம்மா அப்பாவுக்கு தெரியும் தானே நமக்கு என்னென்ன வாங்கி தரணும், எது வேணும் எது வேண்டான்றது அம்மா அப்பாவுக்கு தெரியும். அதனால எல்லாருமே அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு தான் எதுவுமே செய்யணும். ஓகேவா? ஆச்சி நாளைக்கு வேறொரு குட்டி கதையோடு வரேன். ஓகேவா? பாய்.